இப்போ சிம்ரன்னும் போது அவங்க வட இந்தியாவிலேருந்து வந்தவங்க இல்லையா?
ம்.
ஸோ அவங்களோட ஸ்லாங்ல கொஞ்சம் அந்த நார்த் இந்தியன் சேர்த்துருப்போம். நார்த் இந்தியன் கொஞ்சம் லைட்டா தமிழ் பேசுற மாதிரி சேர்த்துட்டா அது சிம்ரன் வாய்ஸ் ஆயிடும்.
சிம்ரன் ஆயிடும்.
அவ்வளோதான்.
இந்த படத்துல வந்து சிவாஜி ஐயா ஒரு முக்கியமான கதாபாத்திரம் ஒன்ஸ் மோர்ல.
ம்.
அவரோட காம்பினேஷன் இருந்ததா? லைக் பேசுறது ஒண்ணா அப்படி?
ஆமா. ஒரே ஒரு சீன் வந்து அவரோட காம்பினேஷன்ல பேசணும். ஒரு அவரோட குரல் கேட்டாலே நமக்கு வந்து ஒரு சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி தான்.
பிஸி ஆயிட்டீங்க அந்த டைம்ல. ஆமா, ஆமா, ஆமா.
அவர் முன்னாடி என்ன பேச முடியும்? ஒண்ணும் பேச முடியாது. அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அந்த அந்த ஏஜ்லயும் அப்பா அவருக்கு வந்து பேஸ்மேக்கர் வச்சிருந்தாங்க.
கரெக்ட். ஆமா, ஆமா.
அந்த இதுல. அந்த ஏஜ்லயும் perfect time half an hour before வந்து இத இந்த குவாலிட்டீஸ்லாம் நம்ம சீனியர்ஸ் கிட்ட இருந்து கத்துக்கணும். ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி வர்றது. உக் நாங்கலாம் வந்து உட்கார்ந்தெல்லாம் டப்பிங் பேசுவோம். அவரு நோ, நின்னுட்டு தான் பேசுவார்.
ஓ!
ம். உக் உட்காரவே மாட்டாரு. ஸோ தொழிலுக்கு ஒரு மரியாதை தராங்கல்ல, அதெல்லாம் அவங்க கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டோம். மனோஜ் சார் டைரக்ட் பண்ணாரு. அ படம் பேர் ஞாபகம் இல்ல. அதுல ஆக்சுவலா அவரோட பேத்தியா எனக்கு நடிக்க சொல்லி கூப்பிட்டாங்க.
ஓஹோ!
ஆ நான் எனக்கு அப்போ நடிப்புலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல. அப்போ வினோதினி நடிச்சாங்க அந்த கேரக்டர். மண்ணுக்குள் வைரம்.
கரெக்ட். மண்ணுக்குள் வைரம். ஆமா.